Thirukkural Athigaram 81. பழைமை.
பழைமை எனப்படுவது யாதெனின், யாதுங் கிழமை கெழுந்திடா நட்பு. நட்பிற் பொறுப்பு கெழுதகைமை மற்றதற் கொப்பாதல் சான்றோர் கடன். சான்றோர் கடன். பழைமை எனப்படுவது யாதெனின், யாதுங் கிழமை கெழுந்திடா நட்பு. பழகிய நட்பெவன் செய்யுங் கெழுதகைமை செய்தாங் அமையாக் கடை. விழைதகையான் வேண்டி யிருப்பர் கெழுதகையார் கேளாது நட்டார் செயின். நட்டார் செயின். பழைமை எனப்படுவது யாதெனின், யாதுங் கிழமை கெழுந்திடா நட்பு. பேதைமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின். எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. நின்றார் தொடர்பு. பழைமை எனப்படுவது யாதெனின், யாதுங் கிழமை கெழுந்திடா நட்பு. அழிவந்த செயினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். கேளிழுக்கங் கேளாக் கெழுதகைமை வல்லார்க்கு நாளிழுக்கம் நட்டார் செயின். நட்டார் செயின். பழைமை எனப்படுவது யாதெனின், யாதுங் கிழமை கெழுந்திடா நட்பு. கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. விழையார் விழையப் படுவர் பழையார்கண் பண்பின் தலைபிரியாதார். தலைபிரியாதார். பழைமை எனப்படுவது யாதெனின், யாதும் கிழமை கெழுந்திடா நட்பு.
குறளும் பொருளும். குறள் 801. பழமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கிழிந்திடா நட்பு. பழமையை பாராட்டுவது என்னவென்றால், பழகிய நண்பர்கள் தங்களின் உறவை அழியாமல் பாதுகாப்பதுதான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 802. நட்பிற்குறுப்பு கெழுத்தகைமை மற்றதற்குப்பாதல் சான்றோர் கடன். பழமையான நண்பர்களின் உரிமையை பாராட்டுகிற சான்றோர்க்குரிய கடமைதான் உண்மையான நட்புக்கு அடையாளமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 803. பழகிய நட்பவன் செய்யுங் கெழுத்தகைமை செய்தாங்கமையா கடை. பழைய நண்பர்கள் உரிமையோடு செய்த காரியங்களை தாமே செய்தது போல் உடன்பட்டு இருக்காவிட்டால் அதுவரை பழகிய நட்பு பயனற்று போகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 804. விழைத்தகையான் வேண்டி இருப்பர் கெழுத்தகையார் கேளாது நட்டார் செயின். பழகிய நட்பின் உரிமை காரணமாக தமது நண்பர் தம்மை கேளாமலே ஒரு செயல் புரிந்துவிட்டாலும் கூட நல்ல நண்பராய் இருப்பவர் அதனை ஏற்றுக்கொள்ளவே செய்வார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 805. பேதமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின். வருந்தக்கூடிய செயலை நண்பர்கள் செய்தால் அது அறியாமையினாலோ அல்லது உரிமையின் காரணமாகவோ செய்யப்பட்டது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 806. எல்லை கண் நின்றாதுறவா தலை விடத்தும் தொல்லை கண் நின்றார் தொடர்பு. நீண்டகால நண்பர்கள் தமக்கு கேடு தருவதாக இருந்தால் கூட நட்பின் இலக்கணம் உணர்ந்தவர்கள் அவர்களது நட்பை துறக்க மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 807. அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். தம்முடன் பழகியவர்கள் தமக்கே எதிராக அழிவு தரும் காரியத்தை செய்தாலும் கூட அன்பின் அடிப்படையில் நட்பு கொண்டவர் அதற்காக அந்த அன்பை விலக்கிக் கொள்ள மாட்டார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 808. கேளிழுக்கங் கேளா கெழுத்தகைமை வல்லார்க்கு நாளிழுக்கம் நட்டார் செயின்.
நண்பர்கள் செய்யும் குற்றத்தை பற்றி பிறர் கூறி அதனை ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு நம்பிக்கையான நட்புரிமை கொண்டவரிடத்திலேயே அந்த நண்பர்கள் தவறாக நடந்து கொண்டால் அவர்களுடன் நட்பு கொண்டிருந்த நாளெல்லாம் வீணான நாளாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 809. கேடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகே. தொன்று தொட்டு உரிமையுடன் பழகிய நட்புறவை கைவிடாமல் இருப்பவரை உலகம் போற்றும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 810. விழையார் விழைய படுப பழையார்கண் பண்பின் தலை பிரியாதார். பழமையான நண்பர்கள் தவறு செய்த போதிலும் அவர்களிடம் தமக்குள்ள அன்பை நீக்கிக் கொள்ளாதவர்களை பகைவரும் விரும்பி பாராட்டுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.